இதுவரை எந்த நன்மையும் உண்டாகல. ஆனா இன்னைக்கு என் பேரை வச்சிருக்கிறார்னா இதுல இருந்து ஒரு நன்மை உண்டாகும் என்று நம்புறவங்க மட்டும் கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இனி என் வாழ்க்கையில நன்மை உண்டாகும் என்கிறதற்கு அடையாளம் என்ன? இன்னைக்கு ஜீவனோடு காத்து வச்சிருக்கிறார். இன்னைக்கு என் பெயர் நிலை நிற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நன்மை உண்டாகாது என்றால், இனி இதுல எந்த பிரயோஜனமும் இல்லை என்றால் என் பெயர் என்னைக்கோ அழிந்து போயிருக்கும், அழிந்து போயிருக்கும். ஹல்லேலூயா, ஆமென். சில பொருட்கள் எத்தனை வருஷமாகி நம்ம வீட்டில் வச்சிருக்கிறோம்னா அந்த பொருள்னால ஏதோ ஒரு யூஸ் இருந்தால் மட்டும்தான் வைப்போம். ஏதோ ஒரு காரியத்துக்கு யூஸ் ஆகும். அது துரு பிடிச்சாலும் சரி, ஏதோ ஒரு காரியத்துக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, ஏதோ ஒரு காரியத்துக்கு அது நன்மையா இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம தூர போட மாட்டோம், தூக்கி எறிய மாட்டோம். ஆனா பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம தூக்கி போட்டுருவோம். வீட்டில் இடம் கிடையாது.